Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து வாழைக்காய் பஜ்ஜி தான் வந்து போட போகிறோம் ஸ்நாக்ஸ்க்காக. யார் செய்கிறாங்கன்னா எங்கள் அப்பா தான் செய்கிறாரு. வாழைக்காய் வந்து நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து மரத்துலேருந்து நாங்கள் பறிச்சுக்கணும். பறித்து அதை ரெண்டாக கட் பண்ணி என்ன பண்ணால் தோல் வேணால் சீவிக்கலாம், இல்லைனா சீவாமலும் இந்த மாதிரி அந்த வாழைக்காய் சீவுறதுல வந்து நல்லா சீவி எடுத்துக்கலாம். சீவிட்டு என்ன பண்ணிக்கலான்னா ஒரு பக்கம் எண்ணெய் வந்து காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். காயணுன்னா ஓரளவுக்கு காய்ஞ்சா போதும், மீடியம் ஃப்ளேமில். அதில் என்னென்னா தண்ணி படப்பட என்ன ஆச்சுன்னா அந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிது. இது வந்து என்னென்னா பஜ்ஜி மாவு எடுத்துப்போம். அதை எடுத்து எண்ணெய் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் வந்து தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றணும். ரொம்ப தண்ணியாக ஊற்றிட்டிங்கன்னா மாவு வந்து சுத்தமாக வந்து அந்த வாழைக்காயில் ஒட்டாது. அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி அந்த மாவு வந்து கட்டி கட்டியாக இல்லாத நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலான்னா ஒரு ஒரு அந்த வாழைக்காவும் வந்து அதில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட ஆரம்பிச்சிடலாம். தண்ணி மட்டும் எப்போயுமே வந்து மாவில் வந்து கரெக்டாக ஊற்றணும். தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் ஓரளவுக்கு தண்ணி கரெக்டாகவே பார்த்து போடுங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு சில பேர் வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து தண்ணி நிறையா ஊற்றாத, தேவையான அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிருந்தா போதும், கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், அதில் ஒட்டுற அளவுக்கு. அதை ஒன்று ஒன்றா வந்து டிப் பண்ணி எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து வாழைக்காய் பஜ்ஜி வந்து ரெடி ஆகிடும். வாழைக்காய் பஜ்ஜியோட மோஸ்ட்டாக வந்து தூள் வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சட்னி, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா இதெல்லாமே இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு வந்து வச்சுருந்தாங்க. அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சரி நியூவாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அதில் சாப்பிட்டோம். நல்லா தான் இருந்தது. ரொம்ப வந்து நல்லா இல்லை அப்படின்லாம் இல்லை, நல்லாவே இருந்தது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக்கு, ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.